மாருதி சுசுகி வேகனார்ல எனக்கு லோ பட்ஜெட்ல ரொம்ப குவாலிட்டியா வண்டி வேணும் ப்ரோ அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்ம கவின் கார்ஸ்ல சும்மா பல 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 பலன்னு எடுத்துட்டு வந்திருக்காங்க. இந்த வண்டி அலாய்வீல் போட்டிருக்கும், ரிவர்ஸ் கேமரா வந்துடும், ஃப்ரண்ட் ஹெட்லைட் நியூவா இருக்கும். வண்டி அப்படி எடுத்துக்கொண்டு வீட்டு முன்னாடி நிப்பாட்டினாலே ஒரு தோரணையா இருக்கும். அந்த அளவுக்கு வந்து லுக் வைஸ் செமையா இருக்கு. வண்டியோட பேக் சைட்ல இருந்து உங்களுக்கு இன்டீரியர் வியூலாம் காமிக்கிறேன் பாருங்க. வண்டியோட மாடல் பாத்தீங்க அப்படின்னா 2002 மாடல், 2029 வரைக்கும், 2029 வரைக்கும் உங்களுக்கு ரிஎஃப்சி எடுத்தாச்சு. வண்டி அலாய்வீல் போட்டிருக்கு, டயர் பாயிண்ட் எல்லாமே நல்ல குட் கண்டிஷன்ல இருக்கும். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க நல்லா இருக்கும். டச் ஸ்கிரீன் செட் இருக்கு, ரிவர்ஸ் கேமரா இருக்கு. இந்த வண்டிக்கான ரேட்டு மார்க்கெட்ல ஒரு பெஸ்ட் பிரைஸ்க்கு வெறும் 1,18,000க்கு இவ்வளோ குவாலிட்டியான வண்டி வந்து கொடுக்குறாங்க. ஸோ வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க, நேரில் விசிட் பண்ணுங்க, கண்டிப்பாக நெகோஷியபிள் இருக்கு. நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் ஃபாலோ சொல்லி கம்மி பண்ணி வந்து வாங்கிக்கோங்க. லொகேஷன் தென்காசி டு அம்பாசமுத்திரம் போகக்கூடிய வழியில கடையம் பக்கம் கிழமாதபுரம். நம்பர் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், குயிக்காக கால் பண்ணி நேரில் விசிட் பண்ணி எடுத்துக்கோங்க. 2004 மாடல், ஒரே ஓனர் கண்டிஷனில் ஒரு குவாலிட்டியான 800 தேடுறீங்க அப்படின்னா அதுவும் நம்ம லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்கக்கூடிய இந்த மாருதி சுசுகி 800 FC 29 வரைக்கும் இருக்கு. 4 டயருமே நல்ல குட் கண்டிஷன்ல இருக்கு. ஏசி முக்கியமா ஒர்க்கிங்ல இருக்கு. இவங்ககிட்ட எடுக்கிற வண்டி எல்லாமே, கவின் கார்ஸ்ல எடுக்கிற வண்டி எல்லாமே மேக்ஸிமம் ஏசி எல்லாமே ஒர்க்கிங்ல தான் இருக்கும். ஸோ இந்த லோ பட்ஜெட் வண்டியில கூட ஏசி வந்து ஒர்க்கிங்ல தான் இருக்கு. உள்ள இன்டர்லாம் பாருங்க, தரமா இருக்கும். ரேட்டு 78,000 ரூபா மட்டும் கேட்குறாங்க. ரேட் வந்து ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல, ஒரே ஓனர் வண்டி, இன்ஜின்ல இருந்து பாடியில இருந்து எல்லாமே குவாலிட்டியா இருக்கும். வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி நிறைய லோ பட்ஜெட்ல வண்டி தேடுற உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. குவாலிட்டியான லோ பட்ஜெட் வண்டி எல்லாமே நம்ம சேனல்ல அப்டேட் பண்ணிருக்கோம். கவின் கார்ஸ்ல இந்த மாதிரி நிறைய 800 அவைலபிளா இருக்கு. ஸோ நம்பர் ஸ்க்ரீன்ல கொடுத்துருக்கேன், முழு வீடியோ நம்ம சேனல்ல இருக்கு. டேரக்டா அங்கே விசிட் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. லோ பட்ஜெட்ல ஒரு 5 ஸ்பீட் மேனுவல் டிரான்ஸ்மிஷனோட இருக்கக்கூடிய இந்த maruti 800 பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2001 மாடல், FC 2027 வரைக்கும் கரண்டாக இருக்கு. 4 டயருமே நல்ல குட் கண்டிஷன்ல இருக்கு. ஓட்டி பழகிறக்கா இருக்கட்டும், அப்டேட்டடாக ஒரு வெஹிக்கிள் வேணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு ஒரு சூப்பரான கார் சொல்லலாம். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க, நல்லா இருக்கும். இன்டீரியர்லாம் பொறுத்தளவுக்கு உங்களுக்கு ஏசி எல்லாமே ஒர்க்கிங்கில் தான் இருக்குது. எக்ஸ்ட்ரா மியூசிக் சிஸ்டம் எல்லாமே ஆட் பண்ணியிருக்காங்க. ஒரு லோ பட்ஜெட் வண்டியில கூட உங்களுக்கு இவ்வளோ ஃபீச்சர்ஸோட இந்த வண்டியை வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. வண்டிக்கான ரேட்டு 68,000 ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. இன்ஜின் தரமாக இருக்கும் அப்படின்னு இருக்காப்ல. ஸோ வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி நிறைய 800 வேணும், அதே மாதிரி லோ பட்ஜெட்டில் நிறைய வண்டி வேணும் அப்படின்னா கவின் கார்ஸை Contact பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ்க்கு பெஸ்ட் ஆஃபரும் இருக்குது. லொகேஷன் தென்காசி டு அம்பாசமுத்திரம் போகக்கூடிய மெயின் ரோட்டில் கடையம் கிழமாதபுரம், அங்கே தான் பார்க்கணும். நம்பர் ஸ்க்ரீனில் இருக்குது. முழு வீடியோ நம்ம சேனல். ஒரே ஓனர் கண்டிஷன்ல செவர்லெட் என்ஜாய், அதுவும் 7 சீட்டர் வெஹிக்கிள், ரொம்ப ரொம்ப குவாலிட்டியா பல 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 பலன்னு எடுத்துட்டு வந்திருக்கோம். இந்த வண்டியினுடைய மாடல் பார்த்தீங்க அப்படின்னா 2015 மாடல். நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் ஓனர் ஹேண்டல்ல இருக்கு. வண்டியோட அவுட்லுக் இன்டீரியர் எல்லாமே நல்லா இருக்கும். 4 டயருமே அபோவ் ஒரு 80% இருக்கும். AC, power steering, power windows எல்லாமே வந்து வந்துருது. ஏசி மஸ்ட்லி கண்டிப்பா பார்த்தீங்கன்னா ஒர்க்கிங்ல இருக்கு. ஏசி எல்லாமே சூப்பரான சில்னஸ் கண்டிஷன்ல இருக்கும். உள்ள இன்டர்லாம் பாருங்க, தரமா இருக்கும்.
பேக் சைடு வியூலாம் பாருங்க. அதுவும் ஃப்ரண்ட் ஃபார்வர்டிங் சீட் அப்படிங்கிறனால உங்களுக்கு ஸ்பேஸ் நல்லாவே வந்து கிடைக்கும். உள்ளெல்லாம் பாருங்க, செம்மையா இருக்கும். இந்த வண்டிக்கான ரேட்டு பாத்தீங்க அப்படின்னா 3,30,000 ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. சாரல் எப்படி இருக்கு பாத்தீங்களா? அது மாதிரி ரேட்டை கண்டிப்பா நேரில் வந்தா கம்மி பண்ணி கொடுப்பாங்க. வண்டி பார்க்குற லொகேஷன் ஜெயமாருதி ஆட்டோ கனெக்ஷன் வரும். இவன் நம்பர் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். திருநெல்வேலி டு தென்காசி போகக்கூடிய மெயின் ரோட்ல மகிழ்வண்ணநாதபுரத்துல தான் இருக்கு. இதனுடைய முழு வீடியோ நம்ம சேனல்ல இருக்கு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோவில் லோ பட்ஜெட்ல மக்களுக்கு தேவையான கலெக்ஷன்ஸ் ஆஃப் கார்ஸ் தான் வந்து கொண்டு வந்திருக்கோம். maruti 800 ரெண்டு வண்டி இருக்கு. மாருதி சுசுகி WagonR ஒன்று இருக்கு. எல்லாமே ஒரு ஒரு வண்டியும் ஸ்பெசிஃபிக்காக ஹைலைட் சொல்லலாம். இந்த வண்டி பார்த்தீங்க அப்படின்னா 68,000 ரூபா வரும். இது வந்து 2001 மாடல், 27 வரைக்கும் எஃப்சி இருக்கு. 5 ஸ்பீட் கியர் பாக்ஸ், ஏசி ஒர்க்கிங்ல இருக்கு. இந்த ரேட்டை கண்டிப்பாக நேரில் வந்தால் கம்மி பண்ணி வந்து கொடுத்துருவாங்க. அண்ட் இந்த பக்கம் பார்க்குற maruti 800 இதுவும் லோ பட்ஜெட் தான். இதில் ஹைலைட் பார்த்தீங்கன்னா local number, single owner, engine எல்லாமே பக்காவாக இருக்கும். உள்ள இன்டீரியர்லாம் நல்லா இருக்கும். இதுலேயுமே ஏசி எல்லாமே ஒர்க்கிங் தான். இதனுடைய மாடல் 2004 மாடல், எஃப்சி 29 வரைக்கும் கரண்டாக இருக்குது. ரேட் 78,000 ரூபா சொல்கிறாங்க. ரேட் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் கண்டிப்பாக நேரில் வந்தால் குறைச்சி பேசி வாங்கிக்கலாம். ஸோ இந்த சைட் பார்க்குற 2002 மாடல் மாருதி சுசுகி WagonR 2029 வரைக்கும் எஃப்சி கரண்டாக இருக்குது. இந்த வண்டியில் ஹைலைட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிவர்ஸ் கேமரா வந்துருது, பேக்கில் வைப்பர் வந்துருது, ஃப்ரண்ட் வைப்பர் வந்துருது, அலாய் வீல்ஸ் வந்துருது, உள்ள டச் ஸ்கிரீன் செட்டு முத கொண்டு இருக்கு. இந்த வண்டிக்கான ரேட், வண்டி பாடி அவுட்லைன் அவ்வளோ தெளிவாக இருக்கும். அரிப்பு துரு எதுவுமே இல்லாமல் ரொம்ப ரொம்ப நீட்டாக இருக்கும். ஹெட்லைட் எல்லாமே நியூ வந்து போட்டிருக்காங்க. இந்த வண்டிக்கான ரேட் 1,18,000 ரூபா. இன்னைக்கு நீங்கள் வீடியோவில் பார்த்தா இந்த மூணு வண்டியோட ரேட்டுமே பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் உங்களுக்கு ஒரு 3 லட்ச ரூபாய்க்கு உள்ள ஒரு 3 கார் வாங்கணும்னு நினைக்கிறவங்க உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளில் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கோங்க. லோ பட்ஜெட் வண்டி இந்த மாதிரி நிறைய அப்டேட் தெரியணும்னா நம்ம சேனல் ஃபாலோ பண்ணுங்க. கவின் கார்ஸோட நம்பர் ஸ்க்ரீனில் இருக்குது. இதோட முழு வீடியோ நம்ம சேனலில் இருக்குது, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
நமது Tamil 24 Cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.